Hi guys, welcome to Selva360. So Aghori Kalaiyarasan அவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அவர் உண்மையான சாமியாரா, அவர் உண்மையாகவே அகோரி தானா, இல்லை அவர் போலி சாமியாரா? ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். இவரை போலி சாமியார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக நிறைய சாமியார்கள் தான் வந்து நிரூபிக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் ரஜினி மாவா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து மலாய்க்கா அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய சாமியார்கள் வந்து இவர் போலி சாமியார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன? கடைசியா இவங்க சொல்ல வர்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தொழில் போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல என்னப்பா தொழில் போட்டி? ஒருத்தர் சாமியார் ஆகுறாரு, அவர்கிட்ட என்ன தொழில் போட்டி இருக்க போறாரு? அவர் எல்லாத்தையுமே வந்து முற்றும் துறந்த ஒரு சாமியார் ஆக போறாரு. ஸோ அவர்கிட்ட என்ன தொழில் போட்டி? அவர் என்ன காசா சம்பாதிக்க போறாரு அப்படின்னா கண்டிப்பா காசு தான் சம்பாதிக்க போறாங்க. ஸோ இப்ப இருக்க நிறைய சாமியார்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பொய் சாமியார்களை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ வந்து முற்றும் துறந்து எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போறவங்கெல்லாம் உண்மையாவே ஒரு அருமையான சாமியார்கள். அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும், குடும்ப கஷ்டங்கள் இருந்திருக்கும், யாராவது ஒருத்தர் அவங்களோட மனசை நோக்கடிச்சிருக்கலாம். உண்மையாவே சாவுற நிலைமைக்கு போய் இந்த உலகத்துல எதுவுமே வேணாம்டா, எனக்கு பணமும் வேணாம், எதுவுமே வேணாம், நான் போயிட்டு ஒரு மலையடி வாரத்துல எங்கேயோ ஒரு இடத்துல போய் நான் உட்காந்துக்கிறேன், காசிலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல நான் போயிட்டு மன அமைதியை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உண்மையான சாமியார்கள் கண்டிப்பா இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சாமியார்கள் இவங்கெல்லாம் நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதோ வந்து கஷ்டப்படுற மக்கள் தனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற மக்கள்கிட்ட இவங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. அதுவும் ஓரளவுக்கு தான் இவங்களுக்கு தெரியும். ப்ரெடிக்ஷன் அப்படின்னா இவங்க வந்து நம்ம ஒரு விஷயத்தை போய் சொல்றோம், எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்கு, சப்போஸ் இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா, கண்டிப்பா நீ போப்பா, உனக்கு வந்து ஒரு 3 மாசத்துல வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த மனுஷன் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, போயிட்டு வேலை தேடலாம். ஸோ சாமி சொல்லிட்டாரு கண்டிப்பா வேலை கிடைச்சிரும், நீ அட்டன் பண்ற எல்லாமே நல்லதா தான்ப்பா நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த ஒரு மனுஷன் முயற்சி பண்ணிட்டு போயிட்டு வேலைக்கு சேர்றதுக்கு ட்ரை பண்ணா கண்டிப்பா 3 மாசத்துல ஏதோ ஒரு கம்பெனில கண்டிப்பா வேலைக்கு சேர்ந்துடலாம். ஒரு 50 கம்பெனி அட்டன் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு கம்பெனில ஏதோ ஒரு போஸ்டிங் நமக்காக இருக்கும். ஸோ அதுல வேலைக்கு சேர்ந்துடலாம். ஸோ இப்போ அவரோட மைண்ட் என்ன தோணும் அப்படின்னா, இந்த சாமியார் சொல்றதுனாலதான் நம்மளுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தோணலாம். இதே ஆப்போசிட்டா நினைக்கிற ஒரு பர்சன் வந்து, ஐயோ எனக்கெல்லாம் வந்து வேலையே கிடைக்காதுப்பா, சாமியார் சொன்னா என்ன எனக்கு வேலையே கிடைக்காது அப்படின்னா அவர் போயிட்டு வீட்டுல சும்மா இருந்தா கண்டிப்பா அவருக்கு வேலையே கிடைக்காது. ஸோ இப்போ இதுக்கான முயற்சி நம்ம தான் எடுக்கணும். இதுல சாமியார்களோட ரோல் என்ன அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு அவங்களோட மைண்டு ஏதோ ஒரு விஷயம், தம்பி நீ கஷ்டப்படுறியா, இந்த கஷ்டத்தை போக்குறதுக்கான வழி இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மைண்டை தேத்துறது தான். ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட உழைப்பு தான் வந்து அதுல நிறைய இருக்கு. ஸோ நமக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம், நம்மளால ஒண்ணுமே முடியல அப்படின்னா நம்மளோட மன அமைதிக்காக நாம தேடி போற ஏதோ ஒரு இடம் தான் இந்த மாதிரி சாமியார்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன். ஸோ இது என்னோட கணிப்பு தான். இப்போ கோயில்கள். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்ம மன அமைதி அந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனப்பூர்வமாக நம்பி அந்த இடத்துக்கு போகிறோம். ஸோ கண்டிப்பாக அதனால கோயிலுக்கு போகும்போது மன அமைதி கிடைக்கும். ஸோ ஆனால் இந்த மாதிரி மனிதர்கள் நாங்கள் சாமியார்கள் தான், ஸோ பில்லி சூனியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூட இவங்க சொல்கிறாங்க. இதில் பில்லி சூனியம்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா செய்வினை. இப்போ நாம ஒருத்தங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னா அது திரும்ப நம்மளுக்கு தான் வரும் அப்படிங்கிறது நமக்கே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நாம நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்ல நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நாமளும் ஒரு நாள் நல்லா இருக்க போறது கிடையாது. ஸோ இந்த செய்வனெல்லாம் நாம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா அவன் நல்லா இருக்காம இருக்க போறது கிடையாது. ஆனா நம்ம தான் நல்லா இருக்காம போறோம். ஏன்னா நம்மளோட மைண்ட் என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப கீழ்த்தரமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒருத்தன் நல்லா இருக்கக்கூடாது, அடுத்தவனையே பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ அவனை பார்த்துக்கிட்டு அவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனையே பத்தி ஃபோக்கஸ் பண்ணா நம்மளோட லைஃப் கண்டிப்பா நல்லா இருக்காது. ஸோ அதுதான் செய்வனே அப்படின்றாங்க. இப்போ நீங்க எவ்வளவுக்குள்ள அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க நல்லா இருந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஏதோ எஃபெக்ட் போடுறாங்க, அவங்க உழைக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்காங்க. ஸோ அதை பார்த்து தான் நீங்க வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஸோ அதனால என்ன ஆகும்னா அவங்க நல்லா தான் இருந்துகிட்டு இருப்பாங்க, நம்மளோட லைஃப் தான் வந்து ரொம்ப கீழ் மட்டமாக போயிட்டு இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி சாமியார்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா உண்மையாவே வந்து இது வந்து ஒரு தொழில் போட்டி மாதிரி தான். கண்டிப்பா இதை வந்து ஒரு தொழில் போட்டியா எடுத்து என்னடா இது நமக்கு மீறி kalaiyarasan போயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தொழில் போட்டிக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க 100% எஃபெக்டை உங்களோட உழைப்புல போடுங்க. நமக்கு மீறின ஒரு சக்தி எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஸோ அதை நம்பி ஒரு கோயில்லையோ ஏதோ ஒரு இடத்துல மன அமைதி கிடைக்கிற இடத்துல நம்ம போயிட்டு 100% எஃபெக்டை நம்மளோட உழைப்புல நம்மளோட லைஃப்ல போடுறோம் அப்படின்னா நம்மளோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நமக்கே தெரியும். ஸோ நாம போயிட்டு அடுத்தவங்க கிட்ட போயிட்டு கண்டிப்பா வந்து என்னோட மன அமைதி, என்னோட குடும்பம் இந்த மாதிரி இருக்கு, எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வாழ்க்கையோட சொல்யூஷனை இன்னொருத்தவங்க கிட்ட போய் கேட்டு கண்டிப்பா அதுல பலன் பெற முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் பணம் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ ஆனால் வந்து அவங்களுக்கு மன அமைதி இல்லை. ஸோ அவங்களாம் என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சாமியார்களை பார்த்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி போகும்போது அவங்க கிட்ட இருக்க ஒட்டுமொத்த பணத்தையுமே இழந்துருவாங்க. ஸோ நிம்மதி கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு மட்டும் அவங்களோட முயற்சியில தான் கிடைச்சிருக்கும். ஆனால் அவங்க இழந்தது எல்லாமே அவங்க கிட்ட நிறைய கோடிக்கணக்கான பணங்கள் இருக்கிறதுனால ஒரு சில பணங்கள் அவங்களுக்கு செலவாகிறதுனால ஒண்ணுமே தெரியாது. ஸோ இது வந்து ஒரு தொழில் போட்டியா நினைச்சுதான் இந்த மாதிரி சாமியார்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா? ஸோ எதனால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா நீங்க போலி சாமியார்களை பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஸோ அங்க போயிட்டு பார்த்துட்டு இவ்வளவு பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஏமாந்துடாதீங்க. நம்மளோட வாழ்க்கையை முன்னேற்றது நம்ம கையில தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் மேக் பண்ணேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு போங்க. ஸோ எங்கேயுமே ஏமாந்துடாதீங்க. Thank you.